வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய பதிவு தையல் பாடம் 23ல் 38 சைஸ் ப்ளவுஸோட அளவுகளை தான் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ப்ளவுஸுக்கு உயரம் வந்து 13 இன்ச்சஸ்ங்க. அதோட ப்ளஸ் 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா 15 இன்ச்சஸ் வரும். பின் தோள்பட்டை அகலம், பின் தோள்பட்டை அகலம் வந்து 13.5 வருது. பின் தோள்பட்டை அகலம்னா இங்கே இருக்கு இல்லைங்களா, இங்கே இருந்து கை வளைவிலிருந்து மேலே, இங்கே கை வளைவு மேலே மேல் தோள்பட்டை அகலம் வருது இல்லைங்களா, அங்கேருந்து இது வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் அளந்துக்கணும். இந்த பேஜில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அளவு எப்படி அளக்கிறதுன்றத இங்கே பாருங்க. பேக் ஷோல்டர் பின் தோள்பட்டை அகலம் இங்கேருந்து இங்கே அளந்துருக்கு பாருங்க, இந்த வளைவுலேருந்து இந்த வளைவு. அந்த மாதிரி நம்ம பின் தோள்பட்டை அகலம் நமக்கு வந்து 13 இன்ச், 13.5 இன்ச்சஸ் வருது. பேக் ஷோல்டர் 13.5 ப்ளஸ் ஆஃப் இன்ச்சஸ் தையலுக்கு, 1 சென்டிமீட்டர் கை ஜாயிண்ட்டுக்கு 1 சென்டிமீட்டர் கழுத்து வந்து கிராஸ் பீஸ் ஜாயிண்ட்டுக்கும் ஆஃப் இன்ச்சஸ், அப்போ 14 இன்ச்சஸ் வருது. பை 2 டிவைட் பை 2, அப்போ வந்து 7, 7 இன்ட்டு 2 14 வருது இல்லைங்களா. 7 இன்ட்டு 2 14 இன்ச்சஸ், அப்போ 7 இன்ச்சஸ் பின் தோள்பட்டை அகலம். கழுத்தோட இறக்கம், முன்கழுத்து இறக்கம் 5 இன்ச்சஸ், பின் கழுத்து இறக்கம் வந்து 5.5 இன்ச்சஸ். இது வந்து கழுத்தோட இறக்கம் வந்து நம்ம கூடுதலாக வைக்கக்கூடாது, அதே அளவு வந்து கழுத்தோட இறக்கத்துக்கு நீங்கள் வைக்கணும். செஸ்ட் ரவுண்டு 38 எடுக்கிறீங்க இல்லையா, அதுதான் வந்து அளவு, சைஸே அதுதான் 38 சைஸு. மார்பு சுற்றளவு செஸ்ட் ரவுண்டு வந்து 38 ப்ளஸ் 2 இன்ச்சஸ் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 40 இன்ச்சஸ் வருது. அப்போது டிவைட் பை 4ஆல் வகுத்துக்கோங்க. 10 இன்ட்டு 4 40, அப்போ 10 இன்ச்சஸ், அதாவது ரெண்டாக மடித்து நாலாக மடிக்கும் போது ஒரு பக்கத்துக்கு 20 இன்ச்சஸும் பேக் ஃப்ரண்ட்டில் 20 பேக்கில் 20 வரும். அப்போ மொத்தம் 40. அதை அப்படியே நீங்கள் வச்சுக்கணும். இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு வந்து 36, 36 ப்ளஸ் 2 இன்ச்சஸ் வந்து ஆட் பண்ணுங்க. 2 ப்ளஸ் பண்ணிங்கன்னா 38 இன்ச்சஸ் வருது. 38 டிவைட் பை 4, அப்போ வந்து 9.5 வருது. இதுலேயும் சொல்லுவேன் 2 பேலன்ஸ் வந்து ஆஃபாக மாற்றிக்கோங்கன்ட்டு. பெல்ட்டோட இறக்கம், பெல்ட்டுக்கு வந்து 12.5 வருதுங்க. ப்ளஸ் வந்து ஆஃப் இன்ச்சஸ் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 13 இன்ச்சஸ் வருது. அப்படியே அதை வச்சுக்கோங்க. அடுத்து ஃபுல் கையோட நீளம் 6 இன்ச்சஸ் வருது. ப்ளஸ் வந்து 1 இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா 7 இன்ச்சஸ் வருது.
மேல் கை சுற்றளவு ஹாமுல் 16 இன்ச்சஸ் வருது. ப்ளஸ் 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா 19, டிவைட் பை 2ஆல் வகுத்தீங்கன்னா 9 இன்ச்சஸ் வருது. அடுத்து கீழ் கை சுற்றளவு 12 இன்ச்சஸ் வருது. ப்ளஸ் 2 ப்ளஸ் பண்ணிங்கன்னா 14 இன்ச்சஸ், டிவைட் பை 2 7 இன்ச்சஸ் வருது. 7 into 2 14. இப்போது இந்த மெஷர்மெண்ட் பிரகாரம் நம்ம ப்ளவுஸில் எப்படி அளக்கிறதுன்ட்டு இப்போ பார்ப்போம். இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் எடுத்திருக்கேன். சாரியில் கட் பண்ண துணி தான். இதை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டு இந்த கையில் ரெண்டு பக்கம் பார்டர் வருது. ஒரு பக்கம் கைக்கு எடுத்துட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம பேக்குக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது டிசைன் கொடுக்குறதா இருந்தால் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டாக மடித்து நாலாக போட்டுட்டேன். இதுக்கு தையலுக்கு எதுவுமே விட வேண்டாம். ஏன்னா வந்து நீட்டாக இருக்குது பாருங்கள், கரைப்பகுதி ஃபினிஷிங்கோடு இருக்குது. அதனால் தையலுக்கு விட வேண்டாம். ப்ளவுஸோட அளவுகள் பார்க்கலாம். இது இங்கே 7 இன்ச்சஸ். எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட்டு வேணுன்றதுனால நான் கீழே வந்து 1 இன்ச்சஸ் ஆட் பண்ணுறேன். அப்போ எனக்கு 8 இன்ச்சஸ் வர்ற மாதிரி நான் மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஸ்கேலில் லைன் போட்டுக்கோங்க. இப்படி லைன் போட்டுட்டேன். அடுத்து வந்து நமக்கு கையோட ஹாமுலோட இறக்கம் கீழ்கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சஸ் வருது. இங்கே வந்து 7 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கீழ்கை சுற்றளவு 7 இன்ச்சஸ். அடுத்து வந்து நமக்கு வந்து கையோட இறக்கம் ஹாமுல் மேல் கை சுற்றளவு 9 இன்ச்சஸ் வருது. இங்கேருந்து இங்கே வந்து 9 இன்ச்சஸ் அப்படியே கரெக்டாக இருக்குது. இதுதான் வந்து மேல் கை சுற்றளவு. ஃபஸ்ட்டு கையோட நீளம் வைக்கிறவங்க 7 இன்ச்சஸ் வருது. நான் 1 இன்ச்சஸ் எனக்கு கொஞ்சம் நீளமாக தேவைன்ட்டு 1 இன்ச்சஸ் நான் ஆட் பண்ணி 8 இன்ச்சஸ் வைக்கிறேன். அடுத்து வந்து ஹாமுல் ரவுண்டு மேல் கை சுற்றளவு வந்து இங்கேருந்து 9 வருது. அதை 9 அப்படியே எடுத்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி, அது அப்படியே பாக்ஸ் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து நான் சொல்லியிருக்கேன் எல்லாருக்குமே இந்த இடம் வந்து இறக்கம் 3.5 வைக்கலாம், இல்லை 3 இன்ச்சஸ் நீங்கள் வைக்கலாம். கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்களுக்கு 3 இன்ச்சஸ் வைங்க. கொஞ்சம் குண்டா ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு 3.5 வைக்கலாம். நான் 3.5 வச்சுருக்கேன். இப்போது இந்த கிராஸாக லைன் போட்டுக்கலாம். இங்கே டவுன் ஸ்லீவ் போட்டுருவோங்க இல்லையா, அந்த இடத்துல கீழே கை சுற்றளவு, கீழ் கை சுற்றளவு டவுன் ஸ்லீவ் ரவுண்டு இப்போ நமக்கு வந்துருதான். இப்போ இதை வந்து சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க.
இந்த இடத்துல சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 1 சென்டிமீட்டர், இது ரெண்டுத்துக்கும் 1 சென்டிமீட்டர் மேலே, இங்கே ரெண்டுத்துக்கும் 1 சென்டிமீட்டர் கீழே, இங்கே 1 இன்ச்சஸ் தள்ளிக்கோங்க. 1 இன்ச்சஸ் தள்ளிக்கோங்க இந்த சைடில். இங்கேருந்து 1 இன்ச்சஸ்லேருந்து இப்படி மேலே வந்து இதை டச் பண்ணிட்டு இப்படி கீழே வந்து இப்படி பண்ணிடுங்க. கர்வ் பண்ணி இங்கே டச் பண்ணணும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணுறத மெயினாக பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே கொடுக்குறேன். இங்கே ஸ்ட்ரெயிட்டாக தான் 1 இன்ச்சஸ்க்கு வரேன். அப்புறம் இப்படி வளைச்சிக்கிறேன். இந்த சென்டர் பாயிண்ட்டை டச் பண்ணி அந்த கர்வ் வளைவை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி இந்த ஃபோல்டை கட் பண்ணிட்டு இப்போ 2 பீஸ் நமக்கு ஸ்லீவுக்கு கிடச்சிருக்கோம். இதில் வந்து நம்ம உள்ள கொடைஞ்சி கட் பண்ணணும் இல்லைங்களா? இப்படி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து 1 சென்டிமீட்டர் உள்ள இப்படியே வந்து இதில் சேர்த்துடணும். இந்த இடத்துல கட் ஆகக்கூடாது, இங்கே கட் ஆகக்கூடாது, இந்த இடம் தான் நமக்கு கட் ஆகணும். அப்போ வந்து நீங்கள் வந்து இப்படி கொடுத்து இது வந்து ஃப்ரண்ட் சைடு ஸ்லீவ் கொடையிறதுன்னு சொல்லுவாங்க. 1 சென்டிமீட்டர் அளவுக்கு அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து ரவுண்டாக பர்ஃபெக்டாக கை கிடச்சிருச்சு. இப்படி விரித்து பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கணும். ப்ளவுஸில் மீதி பேலன்ஸ் இருக்குங்க. அதை ரெண்டாக மடித்து நாலாக போடுறதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த பீஸ் வந்து பிசுரெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது வந்து புரியும், நீட்டாக இருக்கும். ஃபோல்டிங் உங்கள் பக்கம் வரணும். ரெண்டாக மடித்து நாலாக போட்டிருக்கேன். ப்ளவுஸோட உயரம் வந்து 15 இன்ச்சஸ் வருதுங்க. அதன் 13 + 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா 15 இன்ச்சஸ். எப்பவுமே வந்து பிகினர்ஸ் வந்து சைடில் இடுப்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு, செஸ்ட் ரவுண்டு ரெண்டுமே வந்து 2 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணுங்க. உயரத்தையும் 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணுங்க. இப்போ பின் தோள்பட்டை அகலம் ஆன்சர் வந்து 7. இங்கேருந்து இங்கே வச்சிங்கன்னா 7 இன்ச்சஸ் வருது பின் தோள்பட்டை அகலம். இப்போ இதை நான் வந்து கோடு லைன் போட்டுக்கிறேன். இந்த லைன் வீடியோவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ இங்கே வந்து லைன் கொடுத்துருக்கேன் பாருங்க. அடுத்து வந்து கையோட இறக்கம், ஹாமுல் இருக்கு இல்லைங்களா, ஹாமுல் சுற்றளவு, கை சுற்றளவு வந்து 9 இன்ச்சஸ் வருதும். அப்போ இங்கேருந்து இங்கே வந்து 9 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. ஹாமுல் சுற்றளவு வந்து 9 வச்சு ஒரு லைன் போட்டுட்டேங்க. செஸ்ட் ரவுண்டு மார்பு சுற்றளவு 10. அப்போ இங்கே இருந்து ஹாமுல்ல இருந்து நம்ம எடுத்துக்கணும். 10 இன்ச்சஸ் வந்து இங்கே வருது. அப்போ நீங்கள் இந்த லைனை செஸ்ட் ரவுண்டு இங்கேருந்து இங்கே நம்ம மெஷர் பண்ணுறோம். இந்த பாருங்க, இப்படி அளக்குறீங்க, 10 இன்ச்சஸ் வருதும். அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு வந்து 9.5. இங்கே இருந்து நம்ம கீழே அளக்குறோம் 9.5. இங்கேருந்து இங்கே 9.5, 9.5ன்னும் போது இங்கே வருது. இப்போ நீங்கள் இந்த லைன் கூட ஸ்லாண்ட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கீழே இடுப்பு சுற்றளவு 9.5 வந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். இங்கே 10 எடுத்திருக்கோம், 9.75 கூட கீழே வச்சுக்கலாம். டாட்டு பிடிக்கிறோம் இல்லைங்களா, டாட்டுக்கு வந்து அது பேலன்ஸ் கொடுக்கும். இப்போ வந்து பெல்ட்டோட இறக்கம், செஸ்ட் ரவுண்ட் பார்த்தாச்சு, ஹிப் ரவுண்ட் பார்த்தாச்சு, பேக் ஷோல்டர் எடுத்தாச்சு. முன் கழுத்து இறக்கம் 5 inches, 5 inches, back side 5.5, up shoulder 3 inches வச்சுக்கிறேன் நான். இப்போ இங்கே ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. இப்போ வந்து இதை வந்து இப்போ ரவுண்டுக்கு தான் நான் போட போகிறேன். இங்கேருந்து 1 இன்ச்சஸ், இந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சஸ் நீங்கள் வச்சுக்கோங்க. 1 இன்ச்சஸ் இந்த கார்னர் 1 இன்ச்சஸ் வச்சு இப்படி வளைவு கொடுத்துருங்க ரவுண்ட் நெக்குக்கு. பேக்கு கீழே இன்னும் கொஞ்சம் டீப்பாக வரணும், அதுக்கு 5.5 பேக்கு, ஃப்ரண்ட் வந்து 5 இன்ச்சஸ். இங்கே வந்து 5 இன்ச்சஸ் மேலே, கீழே இருக்கிறது பேக்குக்கு. பெல்ட்டோட இறக்கம், பெல்ட்டோட இறக்கம் வந்து 3 இன்ச்சஸ் வருது. அப்போ நீங்கள் பெல்ட்டோட இறக்கம் இங்கேருந்து இங்கே 13 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இன்ச்சஸ் வைக்கிறோம். இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம்.
இங்கே 1 சென்டிமீட்டர் கீழே வைங்க, இங்கே 1 சென்டிமீட்டர் மேலே. இந்த சென்டர் இருக்கு இல்லைங்களா, இங்கே பெல்ட் இறக்கத்தில் ஒரு 1/2 இன்ச்சஸ் இறக்கிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து வளைவு வந்து பாருங்க இப்படி வந்துடணும். கர்வ் பண்ணி இந்த லைனில் சேர்த்து வச்சிருங்க, அவ்வளோதாங்க. இப்போ வந்து 3 இன்ச்சஸ் 3 4 5, அப்போ வந்து 5 கிட்ட வச்சுருக்கேன். 3 இன்ச்சஸ் 1 இன்ச்சஸ் 1 இன்ச்சஸ், சென்டரில் 3 இன்ச்சஸ். நார்மல் எல்லாருக்குமே இது செட் ஆகுங்க. ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் 2.75 2.5 வச்சுக்கலாம். டிஃப்ரெண்ட் ஒன்றும் தெரியாது. இந்த பாருங்க, அதாவது இந்த சென்டர் பாயிண்ட்டு நான் வந்து 3 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஃபேட்டாக ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு 2.75 வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். இங்கேருந்து இங்கே 1 இன்ச்சஸ் வச்சுக்கலாம். ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுடலாம், ஸ்லாண்டிங் கோடு. அதே மாதிரி மேலே 1 இன்ச்சஸ், சைடில் 1 இன்ச்சஸ், இந்த இடத்துல 1 இன்ச்சஸ். இப்படி வளைச்சிக்கோங்க கை வளைவு. இதற்கு இப்படி ஸ்லாண்ட் பண்ணி இந்த லைனை சேர்த்துருங்க. இங்கே ஒரு டாட் வரும் இல்லைங்களா, அந்த டாட்டுக்கு இப்படி சேர்த்துருங்க. இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து அவுட்லைன் மட்டும்தான் கட் பண்ண போகிறோம். நான் கீழே பேக்கில் இருந்து இப்படி கீழே இறக்கி கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டுக்கு அப்புறம் கட் பண்ணுவேன். இப்போ இங்கே ஸ்லாண்டிங்காக 1 சென்டிமீட்டர் அளவுக்கு ஸ்லாண்ட் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி கூட நீங்கள் வந்து அப்புறம் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம் ஸ்லாண்டிங்காக. இப்போ இது ஒரு பீஸ் வந்து பேக்குக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த பார்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த பீஸ் வந்து நான் பேக்குக்கு எடுத்துக்கிறேன். ரவுண்டு நல்லா வந்திருக்கும். இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு.
இந்த துணி வந்து லைனிங் கண்டிப்பாக கொடுங்க. லைனிங் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போது ஃப்ரண்ட் எடுத்தாச்சு. இந்த கார்னரில் நீங்கள் லைட்டாக ஏற்கனவே நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த கார்னரில் கட் பண்ணிவிட்டு அடுத்த சைடு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்கன்ட்டு. இது அடுத்த சைடு நீங்கள் அப்புறம் மார்க் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் கிளாத் இருக்கு இல்லைங்களா, இந்த கிளாத்தில் நம்ம பெல்ட்டுக்கு எடுக்க போகிறோம். 4 பீஸ் நமக்கு தேவை. இது சின்னதாக இருக்கு இல்லைங்களா, எனக்கு கொஞ்சம் பெல்ட் கொஞ்சம் ஓரளவுக்கு 1 இன்ச்சஸ் இறக்கி வைக்கலான்ட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் வந்து இப்படி வச்சுக்கோங்க. இங்கே 1 இன்ச்சஸ் இறக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கிளாத்தை வச்சு இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம எடுத்தாச்சு. இந்த பீஸ் நமக்கு தேவையில்லை. ஜாயின் பண்ணி தைக்கலாங்க. ஆனால் ஜாயிண்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம தைக்கிற நேரம் வந்து அதிகமாகும். அதனால கூடுமான வரைக்கும் ஜாயிண்ட் இல்லாமல் நம்ம தைச்சு பழகிக்கணும். கைக்கு வந்து நீங்கள் மடிக்க தேவையில்லைங்க. பேக்குக்கும் நீங்கள் மடிக்க தேவையில்லை. நல்ல கார்னரில் ஃபினிஷிங் நல்லா இருக்குது. அதனால் அதில் வந்து எதுவுமே நீங்கள் மடிக்க வேண்டாம். மற்றபடி வந்து நீங்கள் கை ஜாயிண்ட் கொடுக்கும்போது 1 சென்டிமீட்டர் பாடியிலையும் ஸ்லீவில் 1 சென்டிமீட்டர் அளவு தான் நீங்கள் ஸ்டிச்சஸ்க்கு எடுக்கணும். அதிகமாக எடுத்தீங்கன்னா ஷேப் மாறிடும். இந்த இடமும் அப்படி தான் 1 சென்டிமீட்டர் அளவு தான் நீங்கள் இங்கேருந்து வரும்போது 1 சென்டிமீட்டர் அளவு தான் எடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வந்து பாம்பே ப்ளவுஸ் கட்டிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கட்டிங்கில் வந்து பாம்பே ப்ளவுஸ் கட்டிங் கட் பண்ணிவிட்டு டாட்டு கொடுத்து எப்படி வந்து மார்க் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். நன்றி.